அதிகாரம் 80 நட்பாராய்தல். நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. விரும்பி நட்பு கொண்டபின் பிரிதல் என்பது இயலாது என்பதால் ஆராயாமல் நட்பு செய்வதைப் போல கேடு தருவது வேறு எதுவும் இல்லை. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாந் துயரம் தரும். ஆராய்ந்து கொள்ளாதவனின் நட்பு இறுதியில் இறப்பிற்கு காரணமாகும் அளவிற்கு துன்பத்தை தரும். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அருந்தியாக்க நட்பு. நல்ல குணமும் குடிப்பிறப்பும் குற்றமும் குறைவில்லாத சுற்றமும் இவற்றையெல்லாம் ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். குடிப்பிறந்து தன்கட் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. நல்ல குடியில் பிறந்து பழிக்கு அஞ்சி வெட்கப்படுபவனது நட்பை எதை ஒன்றாவது கொடுத்தாவது கொள்ள வேண்டும். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். தவறு செய்யும் பொழுது வருந்தும்படி இடித்துரைத்து உலக வழக்கத்தை எடுத்துரைக்க வல்லவரை நட்பாக கொள்ள வேண்டும். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். நமக்கு துன்பம் வந்த போதும் அதனால் வரும் நன்மை ஒன்று உண்டு. அது யாதெனில் அத்துன்பமே நண்பராக உள்ளவரை அவரது தன்மையை நீட்டி அளக்கக்கூடிய கோலாக அமையும். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஒருவருக்கு லாபம் என்பது அறிவில்லாதவரோடு கொண்ட நட்பை கைவிடுவதே ஆகும். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் நாற்றறுப்பார் நட்பு. உள்ளத்தின் ஊக்கம் குறைவதற்கான செயல்களை நினைக்கவே கூடாது. துன்பத்தில் கைவிடுபவரின் நட்பை கொள்ளவே கூடாது. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். துன்பம் வந்தபோது கைவிட்டு சென்றவரின் நட்பு இறக்கும் தருவாயில் நினைத்தாலும் உள்ளம் வேதனையில் எரியும். மருவுக மாசற்றார் கேண்மை ஒருவுக ஒன்றீத்தும் ஒப்பிலார் நட்பு. குற்றமற்ற நல்லவரின் நட்பை கொள்ள வேண்டும். தீயோரின் நட்பை விலைய ஏதேனும் ஒன்றை கொடுத்தாவது விட்டுவிட வேண்டும்.